இந்தியா சுதந்திரம் பெற்ற தருவாயில் திருநாட்டின் பொருளாதாரம் நலிவடைந்து இருந்தது. காரணம் ஆங்கிலேயர்களின் சுரண்டல் அப்படி. நாட்டு மக்களின் உழைப்பையும் வளத்தையும் ரத்தத்தை குடிப்பது போல் உறிஞ்சி குடித்தனர். சுதந்திரம் பெற்ற பின் இதற்கு விடிவுகாலம் வரும் என அனைவரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் முதல் பிரதமராக பதவியேற்ற நேருவோ அந்த எதிர்பார்ப்பில் மண்ணை அள்ளி போட்டார். சோவியத் ஒன்றியத்தின் பொருளாதார கொள்கைகளில் வெகுவாக ஈர்க்கப்பட்டு மென்மையான கம்யூனிச சோசியலிசத்தை நாட்டின் பொருளாதார கொள்கையாக வடிவமைக்க தொடங்கினார். அதற்கு ஏற்றாற்போல் திட்டங்களும் வகுக்கப்பட்டது. இது ஏற்கனவே நலிவுற்ற பொருளாதாரத்தை மேலும் நலிவடைய செய்தது. இதனால் இந்தியா வளர்ச்சியை நோக்கி செல்ல தயங்கி தயங்கி நின்றது. ஆனால் பாஜகவோ இடதுசாரி பொருளாதார கொள்கைகளை உள்வாங்காமல், வலதுசாரி பொருளாதார கொள்கைகளை உள்வாங்காமல் பாஜகவின் முன்னோடி தலைவர்களுள் ஒருவரான தீன் தயாள் உபாத்யாயா வகுத்த அந்தியோதயா கொள்கைகளை உள்வாங்கியது. அதாவது சமுதாயத்தில் கடைசி நிலையில் இருக்கும் மனிதருக்கும் வளர்ச்சி என்பதேயாகும். இதை ஏற்று வெற்றிகரமாக ஆட்சி செய்து வருகிறது பாஜக. இதனால் நேரு உருவாக்கிய பல புண்களுக்கு மருந்திட்டு முழுவதுமாக சரி செய்யப்பட்டு வருகின்றது. இந்த சூழலில் நிதி ஆயோக் முன்னாள் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா எழுதியுள்ள நேருவின் வளர்ச்சி மாடல் என்ற புத்தக வெளியீட்டு விழா டில்லியில் நடைபெற்றது. அதில் காணொலி வாயிலாக பங்கேற்று பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேருவின் பொருளாதார கொள்கைகளை கடுமையாக விமர்சனம் செய்தார். அவர் பேசியதாவது: ரஷ்யா, சீனா போன்ற கம்யூனிஸ்ட் நாடுகளே அந்த காலகட்டத்தில் இருந்த தங்களுடைய பொருளாதார கொள்கைகள் தற்போதைய நடைமுறைக்கு சரியாக வராது என்று தங்களுடைய கொள்கைகளை மாற்றி இருக்கின்றனர். ஆனால் நம் நாட்டில் மட்டும் அப்போதிருந்த அக்கொள்கைகளை இருந்து விடுபட முயற்சிகள் மேற்கொள்ளப்படவில்லை. நேருவின் கொள்கைகள் நாட்டின் வெளியுறவு கொள்கை வரை விரிந்திருந்தது. 1947இல் அமெரிக்க நிபுணர் ஜான் பாஸ்டர் டல்லஸ் என்பவர் இந்தியாவில் இடைக்கால ஹிந்து அரசு வாயிலாக கம்யூனிச கொள்கையை புகுத்த முயற்சி நடக்கிறது என இந்தியா குறித்து அவர் கூறியிருந்தார். அப்போதிருந்த அரசை ஹிந்து அரசு என்று அவர் கூறியது ஏற்புடையதல்ல. ஆனால் அவர் கூறிய கருத்து சரியா என்ற கேள்வி எழுந்தது. அதற்கு இந்த புத்தகத்தில் விடை இருக்கிறது. மேலும் அரசியல், நிர்வாகம், திட்ட கமிஷன், நீதித்துறை, ஊடகம், ஏன் கல்வி வரை நேருவின் கொள்கைகள் படர்ந்து ஊடுருவியிருந்தது. அவை தோல்வியடைந்தவை. 33 ஆண்டுகளில் அவரது கொள்கைகள் எடுபடவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இருந்தபோதிலும் பெரிய அளவில் சீர்திருத்த முயற்சிகள் நடந்தேறவில்லை. அவை தோல்வியை தழுவியது என்பதை உணர்ந்துதான் 2014ஆம் ஆண்டு முதல் அதை சீர் செய்யும் முயற்சிகள் துவங்கியது. வெளியுறவு கொள்கையிலும் நம் நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறோம் என்று பேசியுள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.